சொல்லவே வருத்தமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு முடிவை வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது.
ஹலோ வியூவர்ஸ், அதாவது நம்ம ttf vasan இவர் இப்போ சாரி I quite YouTube அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு அவருடைய சேனலில். ஸோ அதில் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. அதில் அவர் சொன்ன ஒரு ஸ்னேக் கான்ட்ரவர்சி, அதுக்கப்புறம் வந்து அவர் யூடியூப்பை விட்டு நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற ரெண்டு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ttf எடுத்திருக்க ரெசல்யூஷன் இதை பற்றியும் அவர் அவர் மனசில் ஏற்பட்டிருக்க கான்ட்ரவர்சி இதுதான் அப்படிங்கிறத அவரோட தனிப்பட்ட விருப்பமாக சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த வீடியோவில் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ttf வாசனுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை, ஐ மீன் இந்த மீடியாவில் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் வந்துட்டு முன்னாடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து மனசு அப்படிங்கிறது காயப்பட்டிருக்குது. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் என்னென்ன அப்படிங்கிறதான் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ttf ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ welcome back to, அதாவது நம்ம ttf vasan வந்து நம்ம தல அஜித் மாதிரி bike ride அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசை வச்சவர். ஸோ எதுக்காக இவர் இந்த அளவுக்கு கீழே அடிமட்ட லெவலுக்கு ரொம்ப அமுத்துறாங்க அப்படிங்கறது எனக்கு தெரியல. அதாவது ஓவரால் இந்தியாவில் வந்துட்டு கையில எடுக்கிற ஒரே ஒரு ஸ்போர்ட் அப்படின்னா நம்ம ttf vasan வந்துட்டு bike ride மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் வீலாக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே ஆரம்பிச்ச கடைசி பிரச்சனை தான், அதாவது மகாராஷ்டிரா அதுல இருந்து குஜராத்துக்கு கார்ல டிராவல் பண்ண அந்த டைம்ல ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை தான். இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இப்போ ரொம்ப நாள்லாம் கிடையாது, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான். நம்ம ttf vasan வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, அவங்களுடைய வீட்டில் வந்துட்டு ஐ மீன் அந்த அவங்க தோப்பு மாதிரி இருக்கும்ல, அந்த வீட்டில் வந்துட்டு ஆல்ரெடி வீலாக்ஸ் கொடுத்துருக்காரு. அவங்களுடைய தோட்டம், அந்த தென்னந்தோப்பு, அந்த வீடு இதெல்லாம் பற்றி கொடுத்துருக்காரு. அந்த இதில் வச்சு தான் நான் பேசுகிறேன். ஸோ அங்கே வந்துட்டு நான் பெட்டு ஐ மீன் இந்த செல்ல பிராணிகள்லாம் இருக்குல்ல, ஆடு மாடு இந்த நாய் பூனை அந்த மாதிரி இதெல்லாம் நான் வளர்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நான் விட்டுட்டேன். ஐ மீன் இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி வெளியே அவுட் ஸ்டேஷன் வந்துட்டு ட்ராவல் பண்ணவுமே அதை வந்துட்டு விட்டுட்டேன் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி காரில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த இதில் டிரைவ் பண்ணுறது யார் அப்படின்னா நம்ம ttf vasan தான். ஸோ அதில் தான் முடிவு பண்ணுறாங்க பாம்பு வாங்கலாம் அப்படின்னு. அங்கே தான் பிரச்சனை அப்படிங்கிறத ஸ்டார்ட் ஆகுது.
பெட்டு வளர்க்கலாமாடா அந்த ரைட்ல?
அண்ணா நாய் வளர்க்கலாம்ண்ணா. அண்ணா அண்ணா நாய் வளர்க்கலாம்ண்ணா.
எனக்குமே தோணுச்சுடா.
அண்ணா
நீ தான் அள்ளி போடணும் அப்புறம் சொல்லிட்டேன்.
எல்லாரும் பார்த்து தான்டா ஆகணும்.
அதாவது மகாராஷ்டிராவில் அதாவது பெட்டு வாங்குறது அப்படிங்கிறது வந்து லீகலாக வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் வாங்கலாம். ஸோ டிசம்பர் எட்டாம் தேதி வந்து லைவ் போட்டிருக்காரு அவருடைய சேனலில். ஸோ இந்த மாதிரி தான் நான் பாம்பு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது வேறு ஸ்டேட்லேருந்து வாங்கிக்கிட்டு நம்ம ஸ்டேட்டுக்கு வந்தோம் அப்படின்னா சின்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஸ்டேட்டில் இருக்க ஐ மீன் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற பெட் ஷாப்பில் தான் ஒரு பாம்பு வாங்கினாரு. ஐ மீன் அந்த பாம்போட பேர் வந்துட்டு ballpython அப்படிங்கிற வகையான பாம்பு. ஸோ அதில் தான் அவர் வந்து பாம்பு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீலாக்ஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருந்தாரு அவருடைய சேனலில். ஸோ அந்த டைமில் வந்துட்டு அந்த பாம்பு வந்து வாங்க போகிற அந்த பெட் ஷாப் ஓனர்கிட்டே சொல்கிறாங்க, ஐ மீன் கேட்குறாங்க அந்த ஓனர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுத்துருக்காரு. அந்த பெட் ஷாப்போட ஓனர் வந்துட்டு இது எப்படி வளர்க்கணும், எப்படி லீகலாக வாங்கணும் அப்படிங்கிற எல்லா பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ttf வாசன்கிட்ட வந்து அந்த பெட் ஷாப் ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க லீகலாகவே யாருக்கிட்ட கேட்கணும், எப்படி வாங்கணும், எப்படி வளர்க்கணும், எங்கே அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தான் அந்த வீட்டில் வளர்க்குறதுக்கு அந்த பால் பைத்தான் அப்படிங்கிற பாம்பவே வாங்கியிருக்காங்க. நம்ம ttf vasan வந்துட்டு வீடியோலேயே கம்ப்ளீட்டாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வீலாக்ஸ்லேயே எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை இதை வந்து உருவாக்குனாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த ரெண்டு வீடியோவில் எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் காரில் போகும்போது ஆரம்பித்த ஒரு பிரச்சனை. அதாவது வடிவேல் பாணியில் சொல்லணும் அப்படின்னா அவரே சொல்லியிருப்பார்,
வடிவேல் வந்து புலி காமெடி சொன்ன ஒரு காமெடியை வந்துட்டு இவர் சொல்ல போவ அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டவங்க அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டாரு நம்ம ttf vasan.
அதாவது நம்ம ttf வாசனை பொறுத்தளவில் ஒவ்வொரு வீடியோ மேக் பண்ணும்போது, ஐ மீன் அவருடைய சேனலை அப்லோட் பண்ணும்போது ஒவ்வொரு வீடியோவும் ரிவ்யூ பார்த்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் தான் அஃபிஷியலாகவே போடுவார். ஸோ நல்லா பேசின ஒரு விஷயத்த, ஐ மீன் காமெடியாக பேசின அந்த விஷயத்தை வந்துட்டு பொய்யை வந்து உண்மை மாதிரி காட்டி பண்ண ஒரு விஷயந்தான் நியூஸில் வந்துட்டு ரிப்போர்ட்டர் எழுதின அந்த தப்பான ஒரு வேலை தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்குது போன வாரம் நடந்த பிரச்சனை.
இதனால வந்துட்டு பெட்டு வளர்க்குற ஷாப்பு ஒன்று Chennai யில்
சீல் வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. சீல் வச்சுட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல, சீல் வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டேன். ttf வாசனுக்கு வந்துட்டு நாற்பத்தி ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க யூடியூப் சேனலில். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் போடுவார், அஃபிஷியலாகவே அப்லோட் பண்ணுவார் அவருடைய சேனலில். ஸோ அப்படி இருக்கும்போது ரிப்போர்ட்டர் வந்து பொய்யான ஒரு இன்ஃபர்மேஷனை நியூஸில் போட்டு பெரிய அளவில், அதுவும் ஒரு வாரத்தில் பெரிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே முழு காரணம் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டர் தான் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் சொல்லப்பட்ட ஒரு உண்மை. ஸோ இனிமேல் இந்த மாதிரி நியூஸ் எதுவும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி எதுவும் போடாதீங்க. அப்படி போட்டதுனால நான் எந்த வருத்தமும் படலை அப்படின்னு சொல்லி ttf vasan வந்து ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ttf வாசனுக்கு இருக்கிற ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு வளரக்கூடிய ஒரு பையனை வந்து எதுக்கு அழிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உண்மையிலேயே நானாக யோசிச்சு பார்க்குறேன், ஒரு வளரக்கூடிய ஒரு பையன் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு ttf வாசனுக்கு இருக்கிற ஃபேன்ஸுக்கு, ஐ மீன் ஒரு ஆக்டருக்கு எவ்வளோ ஃபேன்ஸும் வர்றாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பைக் ரைடர் அப்படிங்கிற ஒரு ஃபேன்ஸோட மத்தியில் ttf வாசனுக்கு வந்துட்டு லட்சக்கணக்கில் ஃபேன்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது கடவுள் இருக்கார் குமார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ttf vasan வந்து ஒரு டைலாக் சொல்லியிருக்காப்புல. வடிவேல் காமெடியை காமெடியாக சொல்ல போன ஒரு பிரச்சனை, அதாவது பெரிய மலைப்பாம்பை வந்து மகாராஷ்டிரால இருந்து தூக்கிட்டு வந்த மாதிரி மேக் பண்ணி அதுக்கு வந்துட்டு பிஜிஎம்லாம் போட்டு சோசியல் மீடியாவில் விட்டு ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் தான்
இந்த பிரச்சனை அப்படிங்கிறதே ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ ttf vasan வந்துட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதாவது ஜெயிலுக்கு போக திரும்ப ரிட்டர்ன் வர, திரும்ப ஜெயிலுக்கு போக திரும்ப ரிட்டர்ன் வர, இந்த மாதிரி போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறது இது வந்து அவருக்கு வந்து புதுசு கிடையாது. ஸோ இது வந்து இந்த ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் யார் முன்ன வைக்கிறாங்க அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டரும் மீடியாவும் தான். இந்த ரெண்டு இது சேர்ந்து தான் இந்த ttf வாசனை வந்து
ஜெயிலுக்கு போக முக்கியமான காரணம் இவங்களும் ஒன்று.
ஸோ இவங்கள மாதிரி ஒருத்தவங்க மேலே தப்பாக போடுற ஒரு வீடியோ பர்சன் மேலே ஒரு கேஸ் விழுகுது அப்படின்னா அந்த பர்சனோட லைஃப் அப்படிங்கிறது மொத்தமாக ஃப்ளாப் ஆகிடும். அந்த மாதிரி தான் ஆயிருக்கு நம்ம ttf வாசனுக்கு. ஸோ அது மாதிரி யாரையும் தப்பாக ஒரு மேனிப்புலேஷன் கொடுத்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு சோசியல் மீடியாவில் பிஜிஎம்லாம் போட்டு வேற மாதிரி ட்ரெண்ட் ஆகிற அளவுக்கு ஆக்கி விட்டு இன்னைக்கு ttf வாசனுக்கு வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு காரணமே இந்த ஒரு பிரச்சனை தான்.
அதாவது அந்த பாம்பு வாங்கிட்டு வந்த பிரச்சனை.
ஸோ அதுக்கப்புறம் வந்து vasan வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ இனிமே யாரை பற்றியும் போடுறீங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படிலாம் வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க, அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து போடுங்க. அவங்க மேலே கேஸாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நல்லபடியாக பார்த்து போடுங்க அப்படிங்கிறத ttf vasan வந்துட்டு ரிப்போர்ட்டருக்கும் மீடியாவுக்கும் வந்துட்டு ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. அவர் வாங்கிட்டு வந்த அந்த பெட்டு, அதாவது ballpython அப்படிங்கிற அந்த ஸ்னேக் வந்துட்டு லீகலான பெட்டு தான். ஆனால் விஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வனத்துறை வந்துட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ஸோ நம்ம vasan வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெசல்யூஷன் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. அதாவது ட்வின் தாட்டர்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் எவ்ரிடே பதினோரு மணிக்கு வந்து ஒரு வீடியோ போடுவாராம். அதாவது ஒரு நாள் வந்து ஷார்ட்ஸு, ஒரு நாள் வந்து வீடியோ. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறத கடைபிடிக்க போகிறாராம். அதுக்கப்புறம் வந்து ஒரு லட்சம் மரக்கன்றுகளை வந்து நம்ம தமிழ்நாட்டை நட போகிறாரு அப்படிங்கிற ஒரு குட்டான நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பத்தாயிரம் பேத்துக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் பேத்துக்கு வந்து பசியை போக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே சேவிங்ஸை கொஞ்சம் வைக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் கோபம் அப்படிங்கிறது ரொம்ப வரும், அதை நான் குறைச்சிக்க போகிறேன். ஸோ செலவு வந்து அதிகமாக பண்ணுறேன், அதையும் குறைச்சிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரியான ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ஓப்பன் டாக்கா அவரே சொல்லியிருக்காரு நம்ம vasan.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம இந்தியா சார்பில் ரேசர் ஆகியிருக்காரு நம்ம ttf vasan. அதாவது பத்து வருஷம் ஒரு மனுஷனோட லைஃப்பை வந்து ஃப்ளாப் பண்ணி வச்சுருக்காங்க டிஎன் கவர்மெண்ட்டு. அதாவது என்னன்னா பத்து வருஷத்துக்கு வந்து அவருடைய டூ வீலர் லைசன்ஸ் அப்படிங்கிறத டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமும் ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ அதை வந்து பெரிய அளவில் காட்டிக்கல, பெரிய மன உளைச்சல் ஆளாக இருக்கிறதா சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவில். ஐ மீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு வருஷமே. ஸோ இது இல்லாமல் ஐபிஎல் மூவிலையும் நடிச்சிருக்காரு. இந்த மூவியை பற்றி அவரே சொல்லியிருக்காரு ஒரு வேர்டு, அதாவது இந்த மூவியை வந்து நல்லா நடிச்சிருக்கேன், ஸோ பெட்டரா என்னால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்னோட ஃபேன்ஸோட மத்தியில் நான் கொடுத்துருக்கேன், படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு.
ஸோ அவருடைய லைஃப்பில் அவர் வந்து கடைசியாக ஒரு வார்த்தை, ஐ மீன் ஒரு டைலாக் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி நான் அதை நட நான் பறக்கும் போது தடுக்க நினச்சிங்கன்னா நான் இறங்கி ஓடுவேன் தரையில். நான் ஓடும்போது தடுக்க நினச்சிங்கன்னா நடந்து கடப்பேன் மலையை. ஸோ நான் நடக்கும் போதும் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் நகர்ந்தாவது போவேன். ஸோ என்னோட விடாமுயற்சிகளை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட போகிறது கிடையாது.